என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த வாரம் ஏறக்குறைய எட்டாவது தலைப்பாய் மக்களை ஒற்றுமையாய் வாழவிடு. இது ஐநூற்று பன்னெண்டாவது தலைப்பு, மக்களை ஒற்றுமையாய் வாழவிடு. தமிழனோடு வேண்டாண்டா தகராறு, தகராறு தமிழனுக்கு புதிது கிடையாது. தமிழனோடு வேண்டாண்டா தகராறு, தகராறு தமிழனுக்கு புதிது கிடையாது. தமிழனின் வரலாற்றை படித்துப்பாரு, தகராறுதான் தமிழனின் தற்பாறு. தமிழனின் வரலாற்றை படித்துப்பாரு, தகராறுதான் தமிழனின் தற்பாறு. தமிழனை உரசி பார்க்காதே, தமிழகத்தை அபகரிக்க நினைக்காதே. தமிழனை உரசி பார்க்காதே, தமிழகத்தை அபகரிக்க நினைக்காதே. தமிழ் இனத்தை சோதித்து பார்க்காதே, தமிழ் இனம் நெருப்பு என்பதை மறக்காதே. தமிழ் இனத்தை அடிக்கடி சோதித்து பார்க்காதே, தமிழ் இனம் நெருப்பு என்பதை மறக்காதே. வேண்டாம் பிணக்கான திட்டம், ஆனால் இதை தட்டி கேட்டால் குற்றம். வேண்டாம் மக்களுக்கு எதிரான பிணக்கான திட்டம், ஆனால் இதை தட்டி கேட்டால் குற்றம். என்ன உங்கள் நோக்கம்? தமிழ் இனத்தை திசை திருப்புவதா உங்கள் மார்க்கம்? என்னதான் உங்கள் நோக்கம்? தமிழ் இனத்தை திசை திருப்புவதா உங்கள் மார்க்கம்? நடக்காது உங்கள் சதி திட்டம், அதையும் கூடி முறியடிப்போம். நடக்காது உங்கள் சதி திட்டம், அதையும் கூடி முறியடிப்போம். ஒன்றுபட்டு வாழ்வது வாழ்க்கை, இதை சிதைத்தால் சந்திக்க நேரும் வழக்கை. மக்கள் ஒன்றுபட்டு வாழ்வதுதான் வாழ்க்கை, இதை சிதைக்க நினைத்தால் சந்திக்க நேரும் வழக்கை. வேண்டாமே முரண்பாடான கொள்கை, இதுவல்ல மக்கள் வாழ்வுக்கான செய்கை. வேண்டாமே மக்களுக்கு முரண்பாடான கொள்கை, இதுவல்ல மக்கள் வாழ்வுக்கான செய்கை. சரி சர்வதிகார போக்கை கைவிடு, இனி மக்களை ஒற்றுமையாய் வாழவிடு. சர்வதிகார போக்கை கைவிடு, இனி மக்களை ஒற்றுமையாய் வாழவிடு. பொதுவாகவே அரசு என்பதும் சட்டத்தின் கோட்பாடு என்பதும் ஜனநாயக மரபு என்பதும் மக்களுக்கான வழிகாட்டியாய் இருக்க வேண்டும். அதை வலியுறுத்தி தான் நான் நிறைய தலைப்புகளில் சொல்லி இருக்கிறேன், சொல்லி வருகிறேன், சொல்லுவேன். எனவே மக்களை ஆளும் அரசு என்பது மக்களுக்கானதாய் இருக்க வேண்டும், மக்களுக்கானதை செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த வாரம் ஏறக்குறைய எட்டு தலைப்புகளில் உங்களிடம் பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். இதுவரைக்கும் இனியும் நீங்கள் எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து மதுரை கவிச்சுவையின் வலைதளத்தை பார்த்து மகிழ்ந்து இருப்பீர்கள். அதோடு அதில் உள்ள குறை நிறைகளை சுட்டியும் காட்டி வருகிறீர்கள். அதையும் நான் ஏற்று என்னில் உள்ள குறைபாடுகளை திருத்தி வருகிறேன். அதே சமயம் எனக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரும் என் கவிச்சுவையின் பார்வையாளர்களுக்கு என் நன்றியை தெரிவித்து கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இவன் உங்களில் ஒருவன், மதுரை கவிஞர் சு வைரன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.